இப்போ பிரியாணி ஃபஸ்ட்டு செஞ்சு சிக்கன் கிரேவி. இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஐயோ,
கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் நெய், லவங்க பட்டை எல்லாத்தையும் போட்டுக்கணும். இலை கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கணும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நெய் போட்டுக்கலாம்.
கிரீன் சில்லி, அது கொஞ்சம்
கொஞ்சம் ஆனியன்
போட்டுக்கலாம். நல்லா ஆனியன் வதங்கின உடனே
கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கணும் வெங்காயம்.
எடுத்து செய்கிறேன் எல்லாத்தையும் போட்டு உங்க கொடுக்காம எடுத்துன்னு வந்துக்கிறா.
அவனுக்கு என்ன பண்ண முடியும்?
திருப்பி கொடுக்கலாவா? நாளைக்கு காலையில பேசினேன்.
கொஞ்சோண்டு தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி புதினா கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் ஒரே சமயத்தில் ஆடிங் செய்யணும்.
அம்மா நீ போம்மா, அந்த கதைலாம் போம்மா. இப்படி வீடியோ நான் பேசுறது தெரியாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தான் புதினா போடணும். நமக்குமா வாங்கி வீட்டில் வச்சுட்டு என்கிட்ட
வதங்க தேவையான நேரம் இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு கை அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்
எவ்வளோ இருக்குது? ஆ.
தொடுறோம்.
ம்.
என்ன போடும் அதில்? மிளகாத்தூள் போட்டா
போட்டு விட.
உப்பு கரையிற மாதிரி தெரியுது. சிக்கன் போட்டுக்கலாம்.
ஏய், கீழே போடாம போடு.
சிக்கன் நல்லா சிக்கன் ஆளுக்கு ஒரு சிக்கன்.
பெருசு பெருசாக இருக்குது.
பிரியாணிக்கு எப்படி தான் இருக்கும் போ. எடுத்து போடு.
இன்னும் கொஞ்சம் செல்லு சார்ஜ் போட்டோமா? நீ போய் ஸ்லோவில் போடுவேன்னா.
போடு போடு. அதான் கொழுப்பு எண்ணெய் தானே. ஏய், இது கொழுப்பு எண்ணெய் வரும்.
அது இவ்வளோ பெருசா அம்மாதான்.
பிரியாணிக்கு எப்படி தானே போடணும்.
அம்மா முதல்ல அறியவே இல்லை.
டேய், சீ, போ. அம்மா போடு, ஒரு 2-3 நிமிஷம் போட்டோம் போடு.
நீ இப்போ என்ன நான் கேட்பேன்? மிளகாத்தூள் கேட்பியா?
எனக்கு அரை மணி நேரம் வேணும்னு கேட்டுங்கிறேன்.
அரை மணி நேரம்லாம் வராது நீ எடுக்கிற வீடியோ. போட்டு பேசு. 250 சப்ஸ்கிரைப் வந்துச்சுடா வீடியோ ரெண்டே நாள்ல இல்லை?
ஆமாம்.
100 வரத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சு. நீ மட்டும்.
இல்லை, அந்த 16ல் இருக்கிற மாதிரி பாரு. 50 வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒன்று நேரத்துக்கே எவ்வளோ நாள் ஆச்சு? 500 சப்ஸ்கிரைபர் வந்ததுன்னா 500 ரூபாய் ரெடியாக வச்சுக்கணும்.
என்ன அடுத்த வாரத்துலேயே வந்துடும் நல்ல வீடியோலாம் போட்டா. மொத்தம் அது வெங்காயம் பச்சடி.
நான் ரெண்டு
கொஞ்சம் தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
டேய்,
இது வாயில புடிச்சு வச்சுக்கிட்டு வாயா குஞ்சார வைக்கிற உங்க பேருக்கு உங்க ஓணுமா?
இது பாட்டெலாம் போட முடியாது, அப்படியே தான் போடணும்.
ஓண்டு.
முறைக்கிற உடனே மூஞ்ச காட்டுறாங்க. வாய் எடு, அது எடுன்னு.
ஏய், தயிர் கலசம் எனக்கு கேட்காதுண்ணா.
அது எடுத்து வை நைட்டில்.
அங்க பாரு,
இதே வெங்காயத்துக்கு போனா வெங்காயத்து ஆப்லாம் போடல. ரெக்கார்டு போடும் போது வருதா இல்லையான்னு பாரு வீடியோ வரும்போது. அப்போ எப்பா இது ஏன்பா எடுக்காம போட்ட, அசிங்கமாக இதை பண்ணி சொல்லிப்பாரு. அப்போ சொல்கிறேன்.
நீ சொல்றதுனா வந்து தான் கேட்குறேன். என்ன பண்றீங்க?
நீ போடு, நான் சொல்கிறேன். போதும் போதும்.
தேவையான அளவு மிளகாத்தூளை கொஞ்சம், கார மிளகாத்தூளை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஏய், காரம்
மிளகாத்தூள்
10 கிளாஸ் ஒரு சட்னி வா, 10 கிளாஸ் ஊற்று. நான் போய் ஒன்று ரெண்டு விரல் தரேன். போடாத
இருப்பா, இது நீர் அப்புறமா போடலாம்.
இரு, அது தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு அது எரிஞ்சு பார்த்து எரிஞ்சு போய் எங்க கடை தண்ணி ஊற்றி எரிஞ்சு போய் அப்புறம் கூட
நல்லா
எழுத்துமா ஒன்று எடுத்துனா தூக்கி
தயிர் நிறைய ஊற்று மாட்டேங்கியா?
வாணா. வெங்காயத்துக்கு போகிறோம். போதும் போதும்
செக்க செவன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா அந்த கறி.
சார் சார், நான் போய் நான் ஊற்றினாதான் இதை காட்டு.
எலுமிச்சை பழம் கொஞ்சம், லெமன் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஒன்று போதுமா?
போதும் போதும். கலக்கு நல்லா. நான் கலக்குறேன் கொடு. அதுக்கு தான் நான் கைதிக்கு அந்த வச்சுருந்தேன்.
ஊற்றுற தண்ணியா கண்ண மூடி தரமா எப்படி சொல்லுவாங்க?
போய் சொல்லிட்டு போகிறேன்.
தண்ணி ஊத்துடா,
இது வேற
ஒரு வேலைகளை
நீ தண்ணி ஊத்து.
ஊற்று ஊற்றுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. வாட்டர்.
5 டம்ளர் அரிசி, 5 டம்ளர் அரிசிக்கு 10 டம்ளர் தண்ணி ஊற்ற வேண்டும்.
2 டம்ளர் தண்டை ஊற்றுது. பொறுமையாக பேசுகிறா. புறா 7
7
8.
8 கூட ஊற்றிக்கலாம்.
9,
எது
தண்ணி போண்டு தான் வரணும்.
அம்மா சொல்ல கொஞ்சம் சார்ஜர் போட்டு வரேன்.
உங்களை
10வது டம்ளர் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
அம்மா கொஞ்சம் சார்ஜர்
எல்லாம் என் மேலே முறப்புலேயே இருங்க.
திட்டானியா?
இது யாரு செல்லு?
என்ன திட்டினாங்க உன்னை?
என்ன திட்டுப்பா?
அந்த மாதிரி இல்லை, இது போதும். ஒரு டீஸ்பூன் போடுற மாதிரி போடு. கரண்டில் கொட்டி போட்டு நிறைய கொட்டி போகிறேன். கத்தி யாரும் எடுங்க.
உப்பு போட்டு
உப்பு கட்டாத போற.
உப்பு நிறைய போட்டு சோறு லாஸ்ட்டில் போடு. மிச்சம் இந்த தம் போடு. என்னடா காமிடா.
கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கலாம்.
இந்த பக்கம் நெருப்பு வேகமாக போகுது. ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டாருங்க. என்னை பார்த்தா கூட தலையை குஞ்சிரும். எடுக்க மாட்டீங்க.
கறி கந்து வச்சிருந்த எங்க நீ அது கொதிக்குது.
சீ
அது கொதிக்குதுரியா.
அசிக்கா இல்லையா?
சொல்லிருக்கணும் நீ.
ஆ
நான் கொச்சிருன்னு சொன்னேன். மூஞ்சி வச்சிருவேன்.
இரா போகலாம் போனோம். நீ டென்ஷன் கிளப்புறாங்க.
தினேஷ் ஒரு நாய் கொட்டின்னு சொல்லிட்டு இது அறியற என்ன மாதிரி நாய் அது?
கொஞ்சம் தாயா வெங்காயம்.
ஊரே வேணாம், ஆனால் விற்று ஓடிடணும் பாப்பா சாமி. எவ்வளோ தெரியுது?
ஆஃப் பண்ணு. நான் தனி மூடு.
போ, வந்து போச்சு அது வா பீஸ் பீஸா.
யோ யோ.
திரும்ப அவங்க அரிய வேலை முடிச்சு.
அட ஊத்துறான்.
5 கிளாஸ் அரிசிக்கு 10 கிளாஸ் தண்ணி வச்சனால 5 கிளாஸ் அரிசியை ஊற வச்சு கழுவி எடுத்து போட்டுக்கலாம்.
ஆரம் தான்.
போட்டு தான் பேசிக்கிறேன்.
நான் தரேன் தாங்க. இந்தா நெய் டப்பா உன் பொண்ணு கொடுக்குது. போட்டுட்டு கலர் விட்டு உப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு வந்துடுறான். இப்போ அரிசி போட்டோன்னே எப்படி
புதினா அரிசி கூட ஊற்றிருக்கலாம்.
நீ வாங்க.
காரம் தான் பத்தலை.
கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
அந்த
கரெக்டாக இருக்குது. எனக்கே காரம் ஒன்றும் இருக்குது வாயில.
எங்க அம்மா போட்டது அன்னைக்கு போட்டு மாதிரி.
என்ன பண்ணா?
எனக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கணும்.
நான் என்ன குத்துன்னு கேட்குறேன். சரி குழந்தை போய் சைடு மேட்சை கேட்டு
புதினா கொஞ்சம் லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டு தம் கட்டலாம்.
கூப்பிட்டா அது வேணாம் நிச்சுமா வச்சுக்குமா.
இருக்குது. இது கூட சுத்தம் இது.
ஒரு பக்கம் போட்டு
அதுவா ரோஸ் கலர்.
எத்து டேபிள்.
அவன் மட்டும் அவன் சித்தப்பா கிட்ட பேசலாமா? நாம பேசினாக்கா.
இப்போதான் வீடியோக்கு நல்ல வேலை பார்க்குறேன்.
சரி கேசரி போடு.
கொஞ்சம் என்ன
நீ அங்க போ. வீடு எடுக்கிறது தேவை.
தெரிய மாட்டேதே.
போது சோறு விட்டுட்டா மூடுங்க.
இரு இரு, இப்போதான் நல்லா தெரியுது.
ம்,
தொடவு.
தண்ணி சுண்டி போச்சு, சுண்டி போச்சு.
போதும்டா.
திறந்து போடும்போது இதுவே.
ஆ, மூடு மூடு.
ஐயோ என்ன பண்ற? அது இலிக்காது. ஜம் கட்டின சரியா போடும். போதுமா?
சூப்பர். இப்படிதான் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
அரிசி பிடிச்சி பாருங்க. உப்பே ஊத்திட்டா பரவாயில்ல.
கையில் எடு சித்தி.
இரு வேற, இரு வேற. ஒரு சிப்பு அடிச்சு பிடிச்சி பாரு.
டம் கட்டு டம் கட்டு.
நெய் எங்க, நெய் எங்க?
என்னத்தா டம் கட்டு கட்டி மூடு சோத்த மூடு சொல்றேன். டம் கட்டுற கட்டியா அனு.
மயில் மாரி கத்துது பானாடா. வர. தம் கட்டு சிறப்பு.
ம்.
இப்படி கொண்டு போதா? எது போச்சு டம் கட்டு?
அந்த ஆயா போயா.
இன்னொரு ஒரு கழுவி, இன்னொரு இடம் கழுவிட்டு தான் நீ கலர் பயமா இருக்கு.
ஏய், கறிக்கந்த புச்சின்னு கலரு.
இந்தா, கறிக்கந்த.
இந்தாண்ட போங்க, டேப்பராக இருக்குது.
என் கால் மேல வந்துட்டு போகுது.
நேரம் இருந்து
போதுமா?
போதும். ஃப்ரிட்ஜில் குடிச்சு பத்தாதா? மொத்தத்தை இழுக்காக்கிட்டே குடிச்சுட்டோம்.
தினேஷுக்கே பத்தாது இது.
அட சரி, விடுங்க.
கறி.
ஏய், உங்கள் அப்பா கிளம்பிட்டாரான்னு கேளு.
நல்லா கறியெல்லாம் வச்சு டம் கட்டணும் இப்போ.
பொறுமையாக பேசுகிறா. அடுப்பு அந்த பக்கம் ஓரமாக வைடி.
என்னது?
எடு எடு, அது கல் எடுத்துரு.
எப்படியோ அஞ்சு மூட்டை ஆறு மூட்டைக்கு களை உட்காந்து விற்கிறோம்.
வேலைக்கு ஆகும்.
இரு இரு, வரேன்.
பிடிச்சிட்டு வாங்கப்பா.
நான் பிடிக்கல, இரு. எதுக்குன்னு தெரியல, இரு, கொட்டு போற. ம். இரு, வேவல்னா அப்படியே போடு, உனக்கு கொஞ்ச நேரம்.
வந்துச்சு வந்துச்சு.
வெந்துதான் போச்சு.
ம், போட்டு எடுத்துரு.
கொட்டிட்டு அப்படியே மூடு. தொலைவிட்டு மூட்டா.
மேல இங்கே தொழுவு.
தொலைவிட்டு மூடுவோம், காட்டு.
சரி, தோழு தோழு, அது சூடாகுது, நீ வை. கறிக்கந்த மட்டும் கூடாது.
கறிக்கந்த மட்டும் கொடு.
அடுத்த வருஷம் இதுமாரி பெரிய விழாக்கா போடணும் நாங்கள்.
ஏய், காலை சூடு வச்சு போறாங்க, நெருப்பாங்க.
தினேஷ்ல வச்சுனா, இது நான் உனக்கு வாங்கி தந்தேன். நைட்டு ஃபுல்லாக இது வச்சுன்னு தான் இருந்தோம் அப்படின்னு வந்து பாசமாக இவ்வளோ இருக்கிறார் பூவை. சித்துப்பா, சித்துப்பா, இப்போ கலர் தான் தம்ப்நெயில் வைக்கணும். ஆனால் இது கேமரா கிளிக் பண்ணால் ஃபோட்டோ ஆகும்.
அன்னுக்குத்தி உடச்சிட்டான் பாரு மாதிரி. சரி.
யார் வச்சுது?
என்னை அடிச்சு தான் உடச்சது. போய் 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 போய்.
நீ மூடு மூடு மூடு. சூடாக இருக்கு, கறிக்கந்த கூடாது. அது வீர சாகசம்லாம் பண்ணுவோம்.
ஏய்.
அதுதான் பிரியாணி முடிஞ்சிச்சு, கேக்.
அதான் பிரியாணி.